Siragadikka Aasai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து சந்தேகப்படுறாங்க. பார்வதி கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, ரோகிணி எப்பவுமே என்னுடைய பேச்சை மீற மாட்டான். அவ வந்து இன்னைக்கு என்ன பண்ணா தெரியுமா? யாரோ ஒரு பையனை மீனா வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கான். அந்த பையனுக்கு வந்து கண்ணில் ஏதோ அடிபட்டிருக்கான். டாக்டர் வந்து நாளைக்கு வந்து பார்க்க சொன்னாங்களாம். உடனே இங்கே தங்க வச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. சரி, மீனா தான் இப்படி இருக்கான்னு பார்த்தா ரோகிணி அதுக்கு மேலே இருக்கா. ரோகிணி அந்த பையனை ஏசி ரூமில் தங்க வச்சிருக்கா. இவங்க ரெண்டு பேரும் கொசுக்கடியில் வெளியே படுத்துட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பார்வதி, என்ன சொல்ற நீ? ஒருவேளை அந்த பொண்ணுக்கு உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கலாம். அந்த வெங்காயம்லாம் கிடையாது. அவ வந்து உதவி மனப்பான்மையும் கிடையாது, எதுவும் கிடையாது. அவ ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாளோ என்னவோ தோணுது. அந்த அம்மா நடந்துக்கிற விதம், ரோகிணியை பார்த்தா நடந்துக்கிற விதம், இது எதுவுமே எனக்கு வந்து சரியா படலை. அதனால தான் எனக்கு சந்தேகமாக இருக்குன்றாங்க. அப்படின்னா என்ன சொல்ற நீ? ஒருவேளை உறவுக்காரங்களா இருப்பாங்களா? இவங்களே அன்னாட காட்சி மாதிரி இருக்காங்க. இவங்க எப்படி ரோகிணிக்கு உறவுக்காரங்களா இருப்பாங்க? ஒருவேளை ரோகிணி உண்மை இது ஏதாவது மறைக்கிறாளா? எதுவுமே எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. சரி, இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல. ஏதாவது ஒன்று பண்ணியாகணும், உண்மை கண்டுபிடிச்சாகணும். ரோகிணி என்கிட்ட இருந்து எதை மறைக்கிறான்ற உண்மை எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு விஜயா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம்.